வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். வான் இயற்பியல் ஆய்வு மையத்தில் இன்ஜினியர் ட்ரெயினி பணிகள். பெங்களூரில் உள்ள இந்திய வானியல் மையத்தில் காலியாக உள்ள இன்ஜினியரிங் ட்ரெயினி பணிகளுக்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம். பணியின் பெயர் இன்ஜினியர் ட்ரெயினி ஐடி சப்போர்ட். கல்வி தகுதி electronics and telecommunication, computer science, IT பிரிவில் 60% மதிப்பெண்ணுடன் பிஇ பிடெக் தேர்ச்சி, எம்சிஏ முதுகலை பட்டம் பெற்று தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். தகுதியானவர்கள் ஸ்கில் டெஸ்ட் மற்றும் நேர்முக தேர்வு மூலம் தேர்வு செய்யப்படுவர். விண்ணப்பிக்க இறுதி நாள் 26/6/2024. தகுதியானவர்கள் இந்த விளம்பரத்தை நன்கு படித்து பார்த்து விண்ணப்பித்து பயனடையவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.